Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நான் இப்பொழுது சொல்லப்போவது என்ன தெரியுமா? எதுவும் தெரியாமல் தாண்டி சென்று எங்கோ நடப்பதையும் எங்கோ நீ கண்களால் பார்க்கப் போவதையும் உன் இல்லத்தில் நடத்தி விடாதே. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் உள்ளத்தை ஒரு நிலைப்படுத்தி சில நிமிடங்களை எனக்காக ஒதுக்கி என்னுடைய வாக்கை நீ கேட்பாயா? எங்கே இருந்தாலும் எந்த இடத்தில் நீ நின்றாலும் நீயாக இருக்க வேண்டும். நீ நீயாக இருக்கும் வரைதான் உன் வாழ்க்கை உன்னுடையதாக இருக்கும் என்பது உண்மையான உண்மை. இதை நீ மறுப்பாயா? மறுக்க மாட்டாய். ஏனென்றால் இப்பொழுது எல்லாம் உன் கையை மீறிய காரியங்கள் தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கும் நீ இதை மறுக்க மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். என் அன்பு குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் இப்படியே வாழ வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நீயே உன் வாழ்க்கையை வெறுத்து வருகிறாய் என்பதும் எனக்கு தெரியும். வாழும்பொழுது சுகமாக வாழ வேண்டும், இல்லை என்றால் ஒரே அடியாக வாழ்க்கையே இழக்க வேண்டும். இரண்டுமே இல்லாமல் வாழ்வா சாவா என்று ஒவ்வொரு நாளும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றேன் சாயப்பா என்று குழம்பாதே. அதற்கு காரணம் நீ அல்ல, உன்னை சார்ந்தவர்களும் அல்ல. எப்போதும் உன்னுடைய காயங்களுக்கு காரணங்கள் உன் எதிரியே. உன் எதிரே இருப்பவர்களும் உன் அருகில் இருப்பவர்களையும் சொல்லிக் கொண்டிருக்காதே. அதற்கு காரணம், உண்மையான காரணம் யார் என்று தெரிந்து கொண்டு பிறகு வாய்விட்டு பேசு. எது என்னவென்று தெரியாமல் யார் மனதையும் புண்படுத்தி பிறருடைய அழுகையும் கண்ணீருக்கும் வேதனைக்கும் நீ காரணமாகி விடாதே. ஒருவர் உன்னால் கண்ணீர் விடுகிறார் என்றால் அது கொலை பாவத்திற்கு சமமாகும். ஒருவரை வயிறு எரிய வைத்துவிட்டு வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு ஏன் எதுவும் நடப்பதில்லை என்று நீ கேட்கலாம். பொறுமையாக இரு, அனைத்தும் உன் கண்களுக்கு முன்னால் நடக்கும் என்றும் உன் நிழலில் தங்கி இருப்பதை அனுப்புவனுக்கு நான் பதிலடி கொடுக்கப் போகின்றேன். நான் அதை கொடுக்கும் போது நீ அவன் அருகில் தான் இருப்பாய். அவன் படும் இன்னல்களை நீ பார்க்கத்தான் போகிறாய். எத்தனை துளி எத்தனை துடி துடிக்கிறான் என்பதையும் நீ கண்ணார பார்ப்பாய். அப்போதுதான் உனக்கு தெரியும் இவனா உன் எதிரி என்று, இவன்தானா என் வாழ்க்கையை சீரழித்தான் என்று, இவன்தானா பாடுகளை கொடுத்தான் என்று, இவன்தானா வலிகளை கொடுத்தான் என்று. அருகிலேயே இருந்து கொண்டு இப்படியே இவன் செய்தான் என்று மீண்டும் உனக்குள் கேள்வி எழும்பும். உனக்குள் எத்தனை கேள்விகள் வந்தாலும் பதில் கொடுத்து அதை சரி செய்ய உன் வராகி, உன் சாயப்பா இருக்கின்றேன் என்று நீ வாழ வேண்டும். நீ வாழ பிறந்தவன்.
உன்னை அழிக்க யாருமே இங்கே இல்லை என்பதை மட்டும் புரிந்து கொண்டு மன நிம்மதியோடு இரு. நடப்பதை அனைத்தையும் உனக்கு சாதகமாக்கி தருகின்றேன். உன் நிழலில் தங்கியிருக்கும் வேண்டாதவைகளை நான் உன்னை விட்டு விலகி உன்னை காப்பேன். இனி வரும் நாட்கள் உன் நாட்களாக இருக்கும். இனி வரும் நாட்கள் அனைத்தும் இன்பமாக மாற உன் சாயப்பா நான் உறுதியாக சொல்கின்றேன். உன் வாழ்க்கையை நான் சொர்க்கமாக்குவேன். நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்கின்றேன். காரியங்களை அனைத்தும் வாய்க்கும். நல்ல நல்ல காரியங்கள் நடக்கும். சந்தோஷத்தோடு இரு. உன் இல்லத்திற்குள் இருக்கும் சண்டை சச்சரவுகள் உறவுகளுக்குள் பலரும் உண்டாகும். நீ நல்வாழ்வு பெறுவாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.